உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தும் டிசம்பர் இருபத்து நான்காம் தேதியுடன் ஆயிரம் நாட்கள் முடிவடையும் நிலையில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்காத தமிழக அரசை கண்டித்து பாமகவின் சேலம் மாநகர் மாவட்டம் சார்பில் நாளை காலை பத்து மணிக்கு கோட்டை மைதானத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என சேலம் மாநகர் மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான அருள் தெரிவித்துள்ளார். இடங்கணசாலை நகராட்சி புதிய ஆணையாளராக பவித்ரா இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். பொறுப்பேற்றுக் கொண்ட ஆணையாளர் அவர்களுக்கு நகராட்சி தலைவர் கமலக்கண்ணன் மற்றும் நகர மன்ற உறுப்பினர்கள், பணியாளர்கள், ஒப்பந்த பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் உள்ளிட்டோர் பணி சிறக்க வாழ்த்து தெரிவித்தனர். ஆத்தூர் நகராட்சி அலுவலகம் முன்பு காலை பதினொன்று மணியளவில் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாததால் பொதுமக்கள் அலைக்கழிக்கப்படுவதை கண்டித்து அதிமுக புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மிகப்பெரிய மருத்துவமனை நம்ம மருத்துவமனை தான், ஆத்தூர் மருத்துவமனை தான். இந்த ஆத்தூர் மருத்துவமனை வந்து வெறும் நூத்தி எழுபது படுக்கை கொண்ட ஒரு ஆஸ்பத்திரியா இருந்தது. கொரோனா காலத்துல நம்முடைய எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்துல இந்த ஆஸ்பத்திரி மிக சிறப்பா செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பாராட்டினாங்க.
முன்னாள் அமைச்சர் செம்மலை கலந்து கொண்டு அரசு மருத்துவமனை மற்றும் நகராட்சியை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினார்.
நான் ஒரு விளம்பரத்துக்காக சொல்லிங்க, எங்க வீட்டுல கொரோனா காலத்துல நாலு பேருக்கு கொரோனா.
சேலம் பழைய சூரமங்கலம் புதுரோடு பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமலிங்க வள்ளலார் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி இடிக்கப்படுவதால் சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் தலைமையில் இன்று பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கடுமையான போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. சேலம் ஓமலூரில் எழுபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு ஒரே பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு உள்ளதாகவும், அதனால் பத்திரப்பதிவு செய்வதில் மிகவும் காலதாமதம் ஏற்படுவதால் அதனை பிரித்து இரண்டு பத்திரப்பதிவு அலுவலகமாக மாற்றக்கோரி நிலத்தரகர்கள் சங்கம் சார்பில் சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கப்பட்டது. சேலம் கோட்டை மைதானத்தில் தமிழ்நாடு அனைத்து ஓய்வூதியர் சங்கங்கள் கூட்டமைப்பின் சேலம் மாவட்டத்தின் சார்பாக இன்று தர்ணா போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் நடராஜன் தலைமை தாங்கினார். இதில் முதலமைச்சர் தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என கண்டன கோஷங்கள் எழுப்பினர். ஆத்தூர் வீரகனூர் அருகே உள்ள வீரனூர் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தனர். ஆட்சியரிடம் தங்கள் பகுதியில் கழிப்பிடம், குடிநீர், சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் போதுமான அளவில் இல்லை என்றும் அதனை உடனே சீரமைத்து தர வேண்டும் என்று கூறி மனு வழங்கினர். சேலம் சூரமங்கலம் உழவர் சந்தை திறக்கப்பட்டு இருபத்தைந்தாம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாடப்பட்டது. இந்த வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவாவேலு, அமைச்சர் ராஜேந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
சேலம் கருப்பூர் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல ஆலோசனை குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் தகவல் தொழில்நுட்ப அணி மாநில செயலாளர் அமைச்சர் டி ஆர் பி ராஜா தலைமை தாங்கினார். இக்கூட்டத்தில் எ வ வேலு, எம் ஆர் கே பன்னீர்செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆகியோர் பங்கேற்றனர். எடப்பாடி கோட்டம் ஆடையூர் துணை மின் நிலையத்தில் நாளை டிசம்பர் இருபத்து நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை மின் பராமரிப்பு பணி நடைபெற இருப்பதால் ஆடையூர், சவுரியூர், பக்கநாடு, இருப்பாளி, ஒட்டப்பட்டி, ஆனைப்பள்ளம், புளியம்பட்டி, குண்டமலை, ஏரிக்காடு மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் நாளை காலை ஒன்பது மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரை மின்விநியோகம் நிறுத்தப்படுகிறது. ஆத்தூர் நரசிங்கபுரம் நகராட்சி ஆணையாளர் சையது முஸ்தபா கமால் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மேட்டூர் குடிநீர் குழாய் பழுதாகி உள்ளதால் டிசம்பர் இருபத்து மூன்று மற்றும் இருபத்து நான்கு ஆகிய இரண்டு நாட்களுக்கு குடிநீர் விநியோகம் இருக்காது எனவும், குடிநீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் எனவும் கூறியுள்ளார்.